ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க.
உலகத்தை வனாந்தரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்குப் போகவிடாமல் இருந்தவன் என்பார்கள்.
இந்த வசனம் 14, 17 ஏசாயா யாரை பற்றி சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிசாசை பற்றி சொல்லப்படுது. அந்த 14ஆம் அதிகாரத்தில் யாரை குறித்து சொல்லப்படுற வார்த்தைன்னா பிசாசை பற்றி ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வராரு. ஆராதனை கூடத்துக்கு தலைவனாவேன், சிங்காசனத்தை போடுவேன்லாம் சொன்னியே, இப்போ நீ தள்ளப்பட்டு போட்டியே அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு உள்ள ஒரு சுபாவமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த வசனம் திருப்பி வாசிங்க. உலகத்தை வனாந்தரமாக்கி அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல். அதனால தான் இவனுக்கு பேர் மரணத்துக்கு அதிபதி, பாதாளத்தின் திறவுகோல் இவங்க கையில் இருந்துச்சு. சிறைப்பட்டவர்கள் எல்லாம் மேல் பாதாளத்தில் இருந்தவங்க. இவங்க எல்லாரும் மேலே போகாம, அதாவது தங்கள் வீடுகளுக்கு, ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவேன். அந்த வாசஸ்தலம் கர்த்தர் நியமித்தது. ஆபிரகாம் சொல்றாரு, அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே அவன் நாடினான். ஆனா வசனம் சொல்லுது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். எபிரேயர் 11:39 இருக்கு. வாக்குத்தத்தம் பண்ண ஏன் அப்படின்னு கேட்டா, இயேசு கிறிஸ்து வந்து விடுதலையாக்குற வரைக்கும் இவங்க சிறைப்பட்டவர்கள், அவர் ரத்தம் சிந்துற வரைக்கும் இவங்க சிறைப்பட்டவர்கள், அவர் மரணத்தை ஜெயிக்கிற வரைக்கும் இவங்க சிறைப்பட்டவர்கள். இவங்களை பிசாசு என்ன பண்ணி வச்சிருக்கான்னா பாதாளத்தில் அடைச்சு வச்சிருக்கான். சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் தடுத்தவன். வீடுனா என்ன? பரலோகத்தில் ஒரு வீடு இருக்கு. வீடுனா செங்கல் போட்டு ஜல்லி போட்டு கட்டுறது இல்லை. உடனே இவரும் தரிசனத்தில் பார்த்தார் போல வீடு, அந்த வீடு அல்ல. வசனம் சொல்லுது, அழி உள்ளதான இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவான இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும். கர்த்தர் நமக்கு அங்க ஒரு மகிமையின் சரீரம் வச்சிருக்கிறார். அதில் தான் போய் நம்ம வாசம் பண்ண போறோம். பரலோகத்தில் நாம் குடியிருக்க போகிறோம். இதான் பைபிள் நமக்கு பண்ணுகிறதால வாக்கு தத்தம். அப்படி போகும்போது, ஏன்னா இங்க சரீரம் மண்ணோட போயிடும், நம்ம ஆத்மா தான் புறப்பட்டு போக போகுது. இது போய் அங்கே ஒரு இடத்துல வாசம் பண்ணும். ஒரு நாள்ல செய்யப்பட்டது இந்த மண்ணில் செய்யப்பட்ட சரீரம் நமக்கென்று 2000 வருஷம் ஆண்டவர் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அது ஒன்று இருக்கு. அந்த மாதிரி பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு எல்லாருக்கும், எல்லா மனுஷங்களும் கர்த்தர் வச்சிருக்கிறார், ஜெயம் பெறுகிறவர்களுக்கு. அப்படி அந்த வீடுகளுக்கு போக விடாமல் இந்த மரணத்தின் நிமித்தம் அவங்களை தடுத்து வச்சிருக்கிறானா. யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு? பிசாசை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஒன்று நல்லா கவனிச்சு பாருங்க, இத்தனை பேரை தடுத்த பிசாசால ஒரே ஒருத்தனை மட்டும்தான் தடுக்க முடியாம போச்சு. அவன் அவன் வீட்டுக்கு போயிட்டான். யூதாவின் புஸ்தகம் 9வது வசனம் வாசிங்க.
பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்துப் பேசினபோது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்தத் துணியாமல், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான்.
இதுதான் பரலோகத்தின் குவாலிட்டின்னு சொன்னேன் ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க. ஒரு தூதன் கூட இன்னொரு பிசாசை கூட அவன் என்ன செய்ய மாட்டேங்கிறானா, தூஷணமாய் துணிகரமாய் தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் ஒரே வேர்ட் சொன்னா, கர்த்தர் கடிந்து கொள்வாராக. அவனை திட்டணும்னா எத்தனை கெட்ட வார்த்தையில வேணா திட்டலாம் பிசாசை. எல்லாத்துக்கும் அவன் தகுதி தானே, எவ்வளோ வேணா சொல்லலாம். கெட்ட வார்த்தை கூட வேண்டாம், கொஞ்சம் கோவப்பட்டா திட்டலாம்ல. ஆனால் வசனம் சொல்லுது, அவனை என்ன சொல்றது, குற்றப்படுத்த துணியாமல், தூஷணமாய் குற்றப்படுத்த. ஏன்னா அது பிசாசுடைய சுபாவம். அவனை பார்த்து அவன் சொல்றான், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. ஏன் இந்த கான்வர்சேஷன் வந்துச்சுன்னா, எல்லாரையும் வீடுகளுக்கு போக விடாம தடுத்துட்டான். அத்தனை பேரையும் தடுத்துட்டான் பிசாசு. ஒரே ஒருத்த மட்டும் மிஸ் ஆயிட்டான். அவன் கேட்குறான், மோசேயின் சரீரம் எங்கே? மோசேயோட சரீரம் எங்கே? ஏன்டா மரணத்துக்கு அதிபதி நான் சொன்ன பழத்தால தான் சாப்பிட்டதுனால தான் மரணமே வந்துச்சு. ஸோ மரணிக்கிற அத்தனை பேர் எங்கே வரணும்? எங்கிட்ட வரணும். இங்கே அந்த ஆத்மா எங்கே வரணும்? இங்கே வரணும். அப்போ அவனை எங்கே புதைச்சிங்கன்னு சொல்லுங்க. அவனை புதைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன வரும்? ஏன் அந்த ஆத்மா இங்கே வந்திருக்கணும். மேல் பாதாளத்துக்கோ தாழ்ந்த ஏதோ ஒரு இடத்துக்கு வரணும். ரெண்டும் என் கண்ட்ரோலில் இருக்கு. அதுதான் பிசாசுடைய கேள்விக்கான அர்த்தம். அவனை கேட்குறான், எங்கே மோசேயின் சரீரம்? இப்போ யோசிச்சு பாருங்க, மோசேயின் சரீரத்திற்காக கர்த்தர் வழக்காடுகிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஆண்டவர் வந்து மரணமே இல்லாத டிசைனில் இருக்கிறவர். அவருக்கு என்ன கிடையாது? மரணமே கிடையாது. எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இயேசு எங்கேயாவது மரண வீட்டுக்கு போனார்னா அங்கே மரணம் இருக்காது, ஃபியூனரல் நடக்காது. அந்த வீட்டில் ஃபியூனரல் நடக்காது. நாயினூர் விதவின் வீட்டுக்கு போனாலும் ஃபியூனரல் நடக்காது. யவீருவின் வீட்டுக்கு போனாலும் ஃபியூனரல் நடக்காது. ஒருவேளை ஃபியூனரல் முடிஞ்ச வீடு, லாசர் வீடு, அங்கே போனாலும் மரணத்தை ஜெயிச்சிருவார். இவர் போனார்னா அங்கே என்ன இருக்காது? மரணம் இருக்காது. இவர் ஒரு ஃபியூனரல் நடத்துறாரு பாருங்க. ஃபியூனரலே க்ளோஸ் பண்ணுற ஒருத்தனுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? வாசிங்க அந்த வசனத்தை. உபாகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க.
அவர் அவனை மோவாப் தேசத்திலுள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான்.
இவர் வந்து ஜீவன் உள்ளவர், இவர் ஆவி. நல்லா கவனிங்க, இவர் எதில் இருக்கிறாரு? ஆவி. இவர் எந்த சரீரத்தை அடக்கம் பண்றாரு? மோசேயின் சரீரத்தை அடக்கம் பண்ணுகிறார். காரணம் என்ன? அதான் கேள்வி. ஏன் அவன் சரீரத்தை இவர் அடக்கம் பண்ணணும்? இப்போ இவன் கேட்குறான், அவன் சரீரம் எங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் பாதாளத்துக்கு வரல, அவன் வீட்டுக்கு அவன் போயிட்டான். புரியுதா? இப்ப கர்த்தர் அவனை கொண்டு போயிட்டாரு, அடக்கம் பண்ணிட்டாரு. ஆத்மா எங்க போச்சு தெரியாது, பாதாளத்துக்கு வரல, அவ்வளவுதான். எங்க போச்சுன்னு தெரியல, பாதாளத்துக்கு வரல. இப்ப இவனை பத்தினதான சாட்சியா என்னன்னா, சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் தடுத்தவன். ஆனா மோசேயோட சாட்சி என்னன்னா, அவனை தடுக்க முடியாது, அவன் அந்த வீட்டுக்கு போயிடுவான். இதுதான் மோசேயின் சாட்சி. யோசித்து பாருங்க, அவனை குறித்து தான் கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். அவனுக்காக இறங்கி ஒருத்தர் ஃபியூனரல் நடத்தி பிசாசு கிட்ட இருந்து பாடியை வாங்கி அடக்கம் பண்ணி ஆத்மாவை கொண்டு போயிட்டார் எங்கேயோ.
அப்போ அவன் வீட்டுக்கு அவன் போயிட்டான்னு அர்த்தம். அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் உண்மை உள்ளவனாக இருந்தால் பரலோகத்தில், பரலோகம் மீன்ஸ் அவர் இருக்கிற பரலோகம் இல்லை, பேரடைஸ்னு வச்சுக்கோங்க, பரதீசிக்கு அவனை கொண்டு போய் சேர்த்துட்டாரு பாத்துங்க. எவ்வளோ பெரியதான ஒரு காரியம் இருந்தால் மோசே மேலே கர்த்தருக்கு இப்படி ஒரு திட்டம் இருக்கும், எவ்வளோ பெரிய உண்மை இருக்கும் பாருங்க. இதனால தான் கர்த்தர் மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறார், அவர் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். யோசித்து பாருங்க, நம்மளுடைய சரீரத்தை குறித்து, மரணத்தை குறித்து, மரணத்தில் கர்த்தர் ஃபியூனரலுக்கு வரணும். நிறைய பேர் சில காரியங்கள் சொல்லுவாங்க. சில பரிசுத்தவான்களுடைய அடக்க ஆராதனையில் திடீர்னு மழை பெய்யும், அல்லது திடீர்னு ஒரு காரியம் நடந்தோன்னு சொல்லுவாங்க, கர்த்தரே என்ன செய்கிறார், அதை கனப்படுத்துறாரு. சில மரணத்தை வந்து சொல்லுவாங்க, அவர் ரொம்ப மகிமையாக கர்த்தருக்குள்ள நித்திரை அடைஞ்சாரு, அப்படியே படுக்கையில் உயிர் பயிற்சி, சில காரியங்கள்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் மோசேயை குறித்து வேதம் சொல்லுது, அவனுடைய சரீரத்தை கொண்டு போய் அவரே அடக்கம் பண்ணியிருக்கிறார். அவரே கொண்டு போய் அடக்கத்தை நடத்தியிருக்கார். தூதனை வச்சு பண்ணாரா இல்லை வசனம் சொல்லுது அவர் அடக்கம் பண்ணினார் அப்படின்னு இருக்குது. இப்போ நமக்கு வருகை வருதுன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் வருகை வந்துட போகுது. மரணம் பார்க்குறோமோ இல்லையோ, வருகையை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. நம்முடையதான வருகை அல்லது நாம் போக போகிறோம் இல்லையா பரலோகத்துக்கு, நம்ம வீட்டுக்கு போக போகிறோம்ல, அப்படி தானே வசனம் சொல்லுது, நம்ம வாசஸ்தலத்துக்கு போகிறோம்ல. இந்த வாசஸ்தலத்துக்கு போகும்போது கர்த்தர் இந்த மாதிரி ஒரு கணத்தை நமக்கு தருவாரா? ஸ்தேவான் மரிச்ச உடனே, மரிக்கிறதுக்கு முன்னாடி பார்க்குறாரு, வசனம் சொல்லுது அவர் எப்படி இருந்தாரா? பரலோகம் திறந்திருக்கிறதையும் பிதாவின் வலது பார்சத்தில் இயேசு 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 ஏன் நிற்கிறாரு? அவர் உட்கார தானே செய்யணும். அவர் மரித்து உயிர் தெழுந்த உடனே வசனம் சொல்லுது, நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும். ஆனால் ஸ்தேவான் பார்க்கும்போது இயேசு என்ன பண்றாரு? அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் உட்கார்ந்துருக்கிறவர் தான். ஆனால் ஸ்தேவானுடைய மரணம் மகிமையாக இருக்கும் பொழுது அவன் பரதேசிக்குள்ள நுழையிற அந்த தருணத்தை இயேசு எழுந்திருச்சு நின்று வரவேற்கிறார். இதுதான் கர்த்தர் கொடுக்கிற கனம். மோசேயின் சரீரத்துக்கு ஒரு கனத்தை கர்த்தர் கொடுப்பாரானால் உங்களுடைய என்னுடைய உயிர்த்தெழுதலுக்கு கர்த்தர் இன்னொரு கனத்தை வைத்திருக்கிறார். யாருக்கு தெரியுமா? அவர் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுக்கு. நான் எப்பவும் சொல்கிறது தான், ஏன்னா அதை நான் சொல்கிறதுல வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா அது என்னுடைய ஆசை. அதுதான் சாரலரோஜம்மா பாடியிருப்பாங்க, அது அவங்க ஆசை. பறந்து புறா போல் சிறகடித்து பாடி சென்றோர் நாள் இளைப்பாறுவேன், பரலோக வாசல் பரம சீயோன் பூரித்து என்னை வரவேற்குமே. அந்த அம்மாவுடைய ஆசையை பாருங்க. அப்படி போகும்போது ஹெவன் ஏஞ்சி நின்று கூப்பிடுமா, வாங்க சாரலனோரோஜி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க, என்னுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிங்கன்னு ஆண்டவர் சொல்வாராம். எவ்வளோ பெரிய கனம் பாருங்க. மோசேயின் சரீரத்துக்கு கனப்படுத்தின ஆண்டவர், தேயானுடைய மரணத்தில் எழுந்துச்சு நின்று கனப்படுத்தின ஆண்டவர், நீங்களும் நானும் பரலோகத்துக்குள்ளே நுழையும் போது அதே கனத்தை கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஆனால் அந்த கனத்தை நீங்கள் நானும் பெறுவோமா? அதான் கேள்வி. பெறுவோமா? யாருக்கு தெரியுமா அந்த கனம் வரும்? அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அவனை குறித்து சாட்சி கொடுத்தவர் அவர் மரணத்திலும் அந்த சாட்சியை அவர் ப்ரூஃப் பண்றார். அவர் மரணத்தில் ப்ரூஃப் பண்றாரு. மோசேயின் சரீரத்தை பார்த்து சொல்றாரு, அதெல்லாம் கொடுக்க முடியாது, எங்கெங்க எதிரி வந்து கேட்குறான், எங்கெங்க மரணத்தில் ஒருத்தன் செத்து போயிட்டான், அவன் பாடி எங்கெங்க? அந்த பேச்செல்லாம் நீ பேசாத, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார். ஏன்? ஃபார்முலாவை தாண்டி நடக்குது வேலை, ஃபார்முலாவை தாண்டி நடக்குது. ஃபார்முலா படி செத்தவங்க அத்தனை பேர் எங்கே போயிடணும்? பாதாளத்துக்கு போயிடணும். லாவை பிரேக் பண்ணுறாரு, லாவை பிரேக் பண்ணுறாரு. அதெல்லாம் கொடுக்க முடியாது மோசேயின் சரீரத்தை. இல்லைங்க, இவன் போய் ஆண்டவர்கிட்ட போய் பயங்கரமாலாம் பேச முடியாது. பிசாசுலாம், பிசாசு யாருன்னா தள்ளப்பட்ட தேவதூதன் தானே, வேலைக்காரன் தானே. அவன் போய் கேட்டாலும் என்ன கேட்கணும்? ஆண்டவர் கேட்பார், என்ன வந்திருக்கிற அப்படின்னா அவன் பதில் சொல்லணும். ஒரு வேளை ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே இந்த மோசேயின் சரீரத்தை, அந்த பேச்சால பேசாத, வாயை மூடிட்டு போகும்பார். அவன் என்ன மீறி பேச முடியும்? என்ன பேச முடியும்? ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை பேச முடியாது. அவர் தான் லா மேக்கர். அவர் நினைச்சானா லாவை மாற்றி அமைக்கவும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் லா மேக்கர், அவரே லா போட்டிருக்கிறாரு மரிச்ச சரீரத்தை. ஆனால் மோசேக்காக அந்த லாவை தாண்டி புது லா எழுதுறாரு. நான் கொண்டு போய் அடக்கம் பண்ணுறேன். அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பட் நீங்கள் நானும் அப்படி ஒரு லைஃப் இருக்கிறோமான்றதா இப்போ கேள்வி. இது என்னன்னா, மோசேக்கு என்ன கணங்கிறது ஓகே, பட் எதுக்கு இது எழுதி கொடுக்கப்படுகிறது? உங்களையும் என்னையும் பரலோகம் எப்படி வரவேற்கும்? நம்மளெல்லாம் பரலோகம் பார்த்து கூப்பிடுவாது செய்யுமா? நம்மளெல்லாம் பார்த்தா பரலோகம் சந்தோஷப்படுமா? நம்ம நுழையும் போது பரலோகம் ஏதாவது ஒரு வார்த்தை அந்த அம்மா எதிர்பார்த்தா மாதிரி அது சொல்லுவாங்க இன்னொரு பாட்டில், வீணை நாதம் தொனித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும், என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார், எனக்கு ஆனந்தம் பொங்கிடுமே அப்படிம்பாங்க. கொஞ்ச காலம் இயேசுக்காகனு ஒரு பாட்டு இருக்கு. அதில் சரவணராஜம்மா சொல்லுவாங்க, வீணை நாதம் தொனித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும். யாருக்கு? அவங்களுக்கு. எல்லாரும் இன்னும் வரவேற்பாங்களாம். அதில் பேர் சொல்லி என்னை கூப்பிடுவார், சரவணராஜி வா அப்படின்னு கூப்பிடுவாராம். அந்த மாதிரி ஒரு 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 ஜைஜான்டிக்கான என்ட்ரன்ஸ், ஒரு அப்படி பரலோகத்துக்குள்ள நுழையும் பொழுது ஆண்டவர் நம்மளை பார்த்து நமக்காக வைராக்கியமாக ஸ்தேவானுக்கு எழுந்திருச்சு நின்ன ஆண்டவர் நமக்கு ஏஞ்சி நிற்கணும்னு நான் சொல்லலை, நம்மளுக்கு ஒரு சாட்சி. யோபுவை பார்த்து பரலோகத்தில் அப்படி சொல்கிறார்ல, உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான், அந்த மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னை பேர் சொல்லி கர்த்தர் கூப்பிடுவார். யாருக்கு இதெல்லாம் நடக்கும்? வசனம் சொல்லுது, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். அப்படிப்பட்டவனுக்கு நானே இறங்கி அடக்காராதனை பண்ணுவேன். அப்படிப்பட்டவனுக்கு நானே எழுந்திருச்சு நின்று வரவேற்பேன். அப்படிப்பட்டவங்களை நான் பேர் சொல்லி கூப்பிடுவேன். பிதாவுக்கு முன்பாக உன் நாமத்தை சொல்லுவேன். அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படி ஒரு கனத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் நான் அந்த சாட்சியை வாங்க முடியுமா? என் வீட்டில் எங்கும் அவன்.